அண்ணே கிளம்பு கிளம்பு, இன்னைக்கு நம்ம கிளம்பணும். போதும் போதும், இங்கே உட்காந்து சும்மா கண்ணீர் விட்டது போதும், கிளம்பு. ப்ராஜெக்ட் எல்லாம் ஊரில் வச்சுக்கோ. ஊரில் நல்ல நல்ல பிஸ்னஸ்லாம் நிறைய இருக்கு. இங்கே தான் வந்து நீ பண்ணணும்னு அவசியம் இல்லை. வா போகலாம். ஆர்யா, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. அந்த பையன் ரொம்ப பாவம், அவனை பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருக்கு. எல்லாமே கரெக்டுண்ணே, அந்த பையன் பாவம் தான். ஆனால் அதுக்காக உன்னையே நான் 2 வருஷம் இங்கே விட முடியாதுலானே. 1 கோடி ரூபாய்க்கு நீ எங்கே போவ? உன் சொத்தை பூரா விற்க போறியா? தம்பி, சொத்து போனா எப்பனாலும் சம்பாதிச்சுக்கலாமே. 5 வருஷத்துல அழகா சம்பாதிச்சிடலாமேடா. சரிண்ணே, உன் சொத்தை பூரா நீ வித்துட்டேன்னு வச்சுக்கோ. நான் ஏன்ட்ட இருக்கிற பங்குல உனக்கு நான் பாதி தாரேன், உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன்னே. அதை விட்டுரு. உன்னை எப்படி 2 வருஷம் இங்க விட முடியும் ஒட்டகம் மேய்க்க? வாய்ப்பே இல்லை, நீ கிளம்பு. டேய் கொரியா தம்பி, நீயாவது சொல்லுடா. அண்ணா, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலண்ணா. உங்கள் நிலைமையும் பாவம், அந்த அண்ணா நிலைமையும் பாவம். ஆர்யா, சரி ஒரே ஒரு விஷயம் எனக்காக பண்ணு. ஒரே ஒருக்க அந்த பையனை மட்டும் நேர்ல வந்து பார்த்துட்டு போ. அப்புறம் எதனாலும் நீ முடிவெடு. ஏன்னா நேர்ல பார்க்கறதுனால என் மனசு எதுவும் மாற போறது கிடையாதுன்னு. ஏன் தெரியுமா? அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது. அவனுக்காக நான் வந்து ஒன்னையே விட முடியாது, புரியுதா? இல்ல, அவனோட கஷ்டத்தை நீ நேர்ல வந்து எனக்காக பாரு. தயவு செஞ்சு வா போலாம். கொரியா தம்பி, அவர்கிட்ட கேட்டு அவனை ஒரே ஒரு வாட்டி மட்டும் பார்க்க விட சொல்லு. சொல்றேன்னா. என்ன நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. பேசாம வா, நம்ம டிக்கெட் போட்டு போயிட்டே இருப்போம். ஒரு ஒரு மணி நேரம் செலவு பண்ணு, போயிட்டு வந்துருவோம். சரி, போயிட்டு வருவோம். போயிட்டு வந்தோடனே கிளம்பிடுவோம். இவன் எதுக்கு வந்தான்? வந்து தேவையில்லாம குட்டையை குழப்பிட்டு இருக்கானே. நான் அந்த பையனை எப்படியாட்டும் காப்பாத்தணுமே. என்னன்னா நம்மளை காப்பாத்த ஒருத்தர் வந்தார், அப்புறம் ஒரேடியா ஓடிட்டாரு. யாருமே இல்லை. என்ன அந்த மனுஷன் மூஞ்ச பார்த்தா ஏமாத்துற மாதிரி தெரியல தம்பி. நிச்சயமா நம்மள இங்க இருந்து கூட்டு போவாரு. தண்ணி தாகமா எடுக்கண, தண்ணியும் கொடுக்க மாட்டேக்கானுவோ. என்ன பண்ணனே தெரிலண்ணே. பாருங்க, ஏற்கனவே எனக்கு 4 எலும்பு தான் உண்டு. இப்போ பாருங்க 3000 போல தெரியுதே தேஞ்சி தேஞ்சி. நீ கொடுக்கறத கொஞ்சமாவது சாப்பிடு தம்பி, அப்பதான் கொஞ்சமாட்டும் உசுரோட வாழ முடியும். அட போங்கண்ணே, எனக்கு இங்கேயே செத்துடலாம் போல தோணுது. இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்றதுக்கு ஒரே நாளை போய் சேர்ந்துடலானே. அப்படி பேசாதப்பா. நம்ம குடும்பம் குட்டியை நினைச்சு பார்த்தீங்கன்னா உனக்கு அப்படி தோணவே செய்யாது. ஐ, இந்த அண்ணன் வந்துட்டாங்க வந்துட்டாங்க, நம்மளை கூட்டு போக வந்துட்டாங்க. என்ன நம்ம இப்போ தானே பேசிட்டு இருந்தோம், அந்த அண்ணன் வந்துட்டாங்க பாருங்க. என்ன போவோமான என்ன? பாரு ஆரியா, பாரு, இந்த பையனோட நிலைமையே பாரு. ஆரியா அண்ணன் எனக்கு நல்லா தெரியுமே, நம்ம ஊர்க்காரவிய தானே. ஆமா, நம்ம வடிவு பாட்டிக்கு மாவன். ஆரியா அண்ணன் வந்து என் பொண்டாட்டியை கூட அடிக்கடி தலையில தூக்கி வச்சுட்டு தூக்கி வச்சுட்டு ஓடுவாரு. நான் இப்போ மாறிட்டேன், அந்த மாதிரி இல்லை. இல்லைண்ணே, எனக்கு அதனால உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. என் பொண்டாட்டி கூட வீட்டில் சொல்லி நிறைய நாள் அழுதுருக்கா, இந்த ஆரியா நீ எப்போ பார்த்தாலும் தலையில தூக்கி வச்சுட்டு ஓடதான் அப்படிம்பா.
பழசெல்லாம் விடுப்பா. இல்லைண்ணே இல்லைண்ணே, சாரிண்ணே. சரிண்ணே, என்ன கூட்டு போயிருங்கண்ணே. சொல்லு ஆரியா, இப்ப சொல்லு. அந்த பையனோட நிலைமையை பார்த்துட்டு சொல்லு. அவனை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, மனசுக்கு வேதனையா தான் இருக்குண்ணே. ஆனா அதுக்காக உன்னையும் இங்க விட்டுட்டு போக முடியாதுண்ணே. கிளம்பு. ஆரியா, நீ இவ்வளவு கல் நெஞ்சுக்காரனா? மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. சொந்த அண்ணனை விட்டுட்டு அடுத்தவங்களை யாராவது காப்பாத்துவாங்களா? கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்க. சீக்கிரம் இடத்த காலி பண்ணு. பின்னாடி வேற அவன் ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு நிக்கான். நம்மளையும் பிடிச்சி இங்க போட்டானா நமக்கு ஆளுமெல்லாம் ஒட்டகம் மேய்க்க முடியுமா? அப்படிலாம் சொல்லாம கொள்ளாம பிடிச்சு போட மாட்டாங்க. அவன் வந்து கான்ட்ராக்ட் பேஸ்ல வந்திருக்கான். கான்ட்ராக்டர் ஏமாத்தி இருக்கான். அதனாலதான் அவன் இங்க கிடக்கான். அப்படி சும்மாலாம் உன்னைய நீ பிடிச்சு போட முடியாது ஆரியா. இது அவங்க நாடு, அவங்க என்னனாலும் பண்ணலாம். நம்ம வேற நாட்டுல இருந்து வந்திருக்கோம். பொய்ய ஏதாட்டு சொல்லி நம்மள உள்ள கூட தள்ளிடுவாங்க. நம்ம வாழ்க்கையே போயிரும். என்ன நம்பி ஒருத்தி இருக்கா, அம்மா அப்பா இருக்காங்க. உன்னை நம்பி ஒரு பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கு. ஏதாவது கிறுக்கு வேலை பண்ணாம உன் வாழ்க்கையை ஒழுங்கா வாழ்றதுக்கான வழியை பாரு. உனக்கு ஒரு அழகான வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான் சொல்ல முடியும். Time up, time up. அவர் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. சரிப்பா, இந்த இடத்துல ரொம்ப நேரம் நின்னா அவருக்கு பிடிக்காது. நம்ம போய் அவர் ஆஃபீஸ்ல எங்கேயாட்டு போய் பேசுவோம். அவன்கிட்ட என்ன நமக்கு பேச்சு? வெட்டி எடுத்துட்டு வா, கிளம்பிட்டே இருப்போம். அவன் யாரு நம்ம பேசுறதுக்கு? இல்ல, நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி உங்களை கூட்டு போகிறதுக்கு பணம் தரேன், 2 வருஷம் நானும் வந்து இங்க வேலை பார்க்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த டீலை கேன்சல் பண்றேன்னு சொல்றதுக்காகவாவது போவோமே. ஏதாவது பண்ணி தொலை, சீக்கிரம் வா. எனக்கு இங்க இருக்கவே பயமா இருக்கு. என்ன என்ன கூட்டு போங்களே, என்ன என்ன கூட்டு போலையானே, என்ன என்ன கூட்டு போங்கண்ணே, என்ன என்ன கூட்டு போங்கண்ணே. இந்த ஆள் எதுக்கு வாரான்? வந்து வந்து ஆசை காட்டிட்டு ஓடிருதான். இந்த பையன் காலில் கிடந்து காதருதானே. ஐயோ ஆரியா, அந்த பையனோட அழுக குரலோட கேட்கலையால. நான் என்ன செய்ய முடியும்? நீ வா, நம்ம போவோம். நான் என்னை கூட்டு போயிருந்தேன். ஒரு நாள் நான் என் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துட்டு அங்கேயே செத்துருந்தேனே. என்ன கூட்டு போயிருந்தேன். கடவுளே, இந்த கொடுமையெல்லாம் நான் பாக்குறதுக்கு பார்க்காமலே இருந்திருக்கலாமே. என்ன என்ன காப்பாத்தி கூட்டு போறேன்னு வாக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா என்ன விட்டு போவாதனே. தம்பி எந்திரிப்பா, அழாதப்பா. அவ்வளவுதான்ப்பா, நம்ம கதை முடிஞ்சுது. நம்மளை யாரும் காப்பாத்த வர மாட்டாங்கப்பா. இவனோ வந்து வந்து ஆசை கட்டி ஏமாத்திட்டு போறானுவோ, பேதியில போறவனவோ. நீ வாப்பா, வாழ, ஏய் வாழ தம்பி. சாரி ஐயா, இந்த இப்போ நாங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருந்தோம். கோ கோ கோ. நீ போ போ போ. ஏல மகேஷ் எந்திரில.
சார், செத்து கிடந்தாலும் நமக்கு நாதி இல்லையே. ஒரு ஆஸ்பத்திரியில பக்கத்துல உட்காந்து நம்மள கவனிக்க கூட ஆள் இல்ல. அந்த அளவுல நம்ம ஆளுகளை சம்பாதிச்சு வச்சிருக்கோமோ? பிருசன் பிருசன்னு ஒருத்தன் இருந்தானே, அவன் எதுக்கு இருக்கானோ?
எல்லாரும் என்னைய கஷ்டப்படுத்துதாவோ. எனக்கு யாரையுமே பிடிக்கல. என் பெருசனை பிடிக்கல, என் மைனியை பிடிக்கல, என் அக்கா காரியை பிடிக்கல, அவ ஃப்ரெண்ட்ஸை பிடிக்கல, எனக்கு யாரையுமே பிடிக்கல. நான் போறேன். இந்த கட்டெல்லாம் அறுத்து அறுத்து வீசிட்டு நான் போட போறேன். போதும், நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இனி ஒவ்வொருத்தரையும் நான் பழி வாங்க போறேன். முதல்ல நெட்டவள்ளி கூட்டத்தை பழி வாங்குவேன். ஆமா, இப்ப அவங்கள தான் நான் தேடி போக போறேன். அடுத்தது அந்த யோகா டீச்சர், அவளை இதே மாதிரி நான் கத்தி குத்து கந்தமாவா மாதிரி கொள்ளுவேன். கடைசியா என் பீருசனையும் குடிமையும் ஒரு வழி பண்ணுவேன்.
ஸ்டிச்சஸ் பிரிஞ்சிரும், எங்க போறீங்க?
பரவாயில்ல, பிரிஞ்சாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. என் மனசு பூரா வலி இருக்கு. இந்த வலி எனக்கு பெருசா தெரியல.
ஒரு டாக்டரை நான் இதை விட மாட்டேன், போய் படுங்க.
முடியவே முடியாது, அது என்னுடைய இஷ்டம்.
ஓஹோ, அப்போ பில் பே பண்ணிட்டு கிளம்புங்க.
10 பைசா தர மாட்டேன்.
என்ன விளையாடுறியாமா? வயித்துல 6 தையல் போட்டிருக்கு, உனக்கு மருந்து கிருந்தெல்லாம் ஏத்திருக்கு, மரியாதையா பில்லை கட்டிட்டு போ.
இந்த பில்லு பில்லு, இந்த பில்லு எடுத்துக்கோ. அடி அடி அடிய வாங்கு. இதுதான் உனக்கு கிஃப்ட். எனக்கு ஆபரேஷன் பண்ணதுக்கு உனக்கு கிஃப்ட். வாங்கிக்க, நல்லா அடிய வாங்கு. எனக்கு தையல் போட்டதுக்கு வாங்கிக்கோ. இவ்வளவுதான் உனக்கு கிஃப்ட். இதுதான் உனக்கு காசு.
ஐயோ விடு, வலிக்குது.
நான் போறேன் போறேன், எல்லாரையும் அடிச்சு வீச போறேன்.
அட கடவுளை, ட்ரீட்மெண்ட் பார்த்ததுக்கு கடைசியில் அடிதான் மிச்சமா? இந்த குரூப்ல இருந்து வரவங்களுக்கு யாருக்குமே நம்ம வைத்தியம் பார்க்க மாட்டேன். ஆமா.
நல்ல வேளை இன்னைக்கு லீவ் விட்டுட்டாவோ. நான் ஹோம்ஒர்க் எழுதாம இருந்தேன்.
நான் எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டேன் தெரியுமா? உனக்கு என்னப்பா, நீ எப்ப பார்த்தாலும் எல்லாமே எழுதி முடிச்சிருவிய. இந்த நெட்டவள்ளிக்கு ரொம்ப பிடிச்ச பயலுவ பூரா இங்கதான் உட்காந்துருக்கானுவோ. இன்னைக்கு இந்த பயலுல வச்சு இவ கதையை முடிச்சு விடுதேன். ஆமா, சின்ன பயலுவ பூரா இங்கதான் இருக்கானுவளா. இந்த வாரேன், வேஷத்தை மாட்டிட்டு வாரேன். இந்த போய் பேச்சு கொடுக்க எங்க அக்கா கறி மாதிரியே பேசுதே. குட்டி பிள்ளைகளா, குட்டி பிள்ளைகளா,
பங்கஜத்தை நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
நல்லா இருக்கே முள் மண்டையா, நீ நல்லா இருக்கியா? நடுவுல ஒரு இழுச்ச பையன் இருக்கான். ஏலே சப்ப மூஞ்சி நல்லா இருக்கேல. அங்க ஒரு வரி குதிரை உட்கார்ந்திருக்கான். பங்கஜ அத்தை இப்படியா பேசவே மாட்டாவளே, ஏன் இப்படி பேசுதியா?
பங்கஜத்தை, என் பேரு அரவிந்த் சாமி. ஏன் இப்படி என்னைய மொள் மண்டைன்னு சொல்லுதீங்க? அவன் பேரு சப்பான் மண்டை, அவன் பேரு மணி.
தெரியும் கண்ணுங்களா, அத்தைக்கு எல்லாமே தெரியும். சும்மா உங்களுக்கு செல்ல பேர வச்சு பார்த்தேன் குட்டிகளா. நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களாமா? நல்லா படிக்கீங்களா?
ஆ, நல்லா படிக்கும் தே. இருங்க தே, விளாடுவோம்.
விளையாடுறதுக்கு தான் அத்தை வந்திருக்கேன். அத்தை அந்த தெரு முக்குல நெட்டவள்ளி கீதா எல்லாரோடையும் உட்கார்ந்துருப்பேன். அப்போ நீங்க 3 பேரும் கல்லை கொண்டு எங்க எல்லாரும் மேலேயும் அடிக்கணும். எங்க அம்மா அதுல இருக்கும்ல, எங்க அம்மா என்னை கொன்னே விடும். ஏல வரி குதிரை, உங்க அம்மா நம்மள சொல்லிவிட்டா இது ஒரு கேம். அதாவது நாங்க அங்க இருக்கும் போது நீங்க எங்களை கல்லை கொண்டு அடிக்கணும். யாரு ரொம்ப நேரம் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். செய்வீங்களா குழந்தைங்களா?
அந்த மாதிரி எல்லாம் கேம் விளையாண்டா எங்க மிஸ் எல்லாம் அடிப்பாங்க. நாங்க அப்படி செய்யவே மாட்டோம். ஏல நடுவுல உள்ள பயல, நீ ரொம்ப நல்ல படிப்பியோ? டீச்சருக்கு நல்ல பேர் எடுப்பியோ நீ?
ஆமாம், அவன் தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான்.
அதான் இப்படி ரொம்ப நீட்டு தான். ஏய், இது ஒரு கேம் பிளேலா, சரியா? நீங்க கல் எடுத்து நல்லா பட்டு பட்டுன்னு மண்டையில மாரையில எல்லாம் போட்டு அடிங்க. நாங்க வந்து யாரு ரொம்ப நேரம் கிடக்கோமோ அவங்க தான் வின்னர். செய்வீங்களா பிள்ளைகளா? ப்ளீஸ் செய்யுங்களேன்.
ஆ சரித்த, நல்லா இருக்கு இந்த கேமு.
இந்தாங்க பிள்ளைகளா, இதுல 100 ரூபா இருக்கு. ஆளுக்கு 3 பேரை பிரிச்சு எடுத்துக்கிடுங்க. அப்புறம் இங்க எல்லாம் கல்லை கொண்டு அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா 100 ரூபாய் வாங்கிக்கிடுங்க, சரியா? இல்ல இல்ல 200 ரூபாய் வாங்கிக்கிடுங்க. அப்பதான் ஆளுக்கு 100 100 ரூபாய் கிடைக்கும். சூப்பரா இருக்குது அந்த கேம். உடனே அடிக்க வாங்க. நான் போய் 5 நிமிஷத்துல நீங்க அடிக்க வந்துடணும், சரியா?
ஆ சரித்த.
எல்லாரும் இன்னைக்கு கல்லடி பட்டு சாவுங்க டி, சாவுங்க.
எல்லாம் இந்த கேம் சூப்பராக இருக்கலாம்.
ஆமா, ஆனா கொஞ்சம் அவங்க மேல ரொம்ப பட்டு எதுவும் ஆயிட்டுன்னா பயமா இருக்கே.
ஏல சண்டைனா சட்டை கிளிய தான் செய்யும், கேம்னா மண்டை உடைய தான் செய்யும். நம்ம ஸ்பீடாக கல் எடுத்து அடிச்சிருவோம், சூப்பராக இருக்கும்.
ஆ சரில.
எக்க இந்த ஆரஞ்சு பாட்டிக்கு தேவையா? நேற்று தேவையில்லாமல் போய் உங்களுக்கு பேதி பிறந்திருக்கான்னு சொல்ல போயிருக்கு. அந்த ஆள் பிடிச்சி கடிச்சு விட்டாரு. எம்மான்னு வீட்டில் போய் நினச்சி நினச்சி சிரிப்பு தாங்க முடியலக்கா.
பொம்பளைய பாரு, அந்த அம்மா கடி வாங்கிருக்கு, எனக்கு சிரிப்பு வருதான்.
ஏட்டி அவன் ஒரு விளங்காதவன் இந்த ஊருக்கே தெரியும், எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டோம். இந்த பாட்டி அம்மாவுக்கு தேவையா? பெருசா நன்னூலா போய் நடிச்சிருக்கு. அவன் கையை பிடிச்சி நல்லா கடிச்சு விட்டான்.
அந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நேரத்துலேயே நான் ஜாக்லின் அக்காவுக்கு போன் அடித்து சொல்லிட்டேன், கண்டிப்பாக இன்னைக்கு அந்த பாட்டிக்கு நல்ல கிளி இருக்குது.
உங்க முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குமா? ஊருக்கே தெரிஞ்சிரும் டி. ஒரு காசுக்கு ஆக மாட்டே நீ.
இல்லைக்கா, அந்த ஆள் உலகத்துல உள்ள எல்லா தப்பையும் பண்ணிட்டு அலைஞ்சாரு. ஒரு ஆளை என் பிள்ளையெல்லாம் கடத்தினார்ல, ஆளை கடத்தவும் ஆளை இது பண்ணவும் வைக்கவுமா எல்லா வேலையும் பார்த்துட்டு அலைஞ்சான். கொலை கூட பண்ண அளவு துணிஞ்சிட்டான். அந்த ஆள்கிட்ட போயிட்டு இந்த பாட்டியம்மா போய் சொல்லணுமாக்கா? ஆனால் இதில் ஒரு விஷயத்தை கவனிச்சியலாக்கா, அவன் பண்ண பாவத்துக்கு எல்லாம் சேர்த்து மெண்டலாகி உட்காந்துட்டான் பத்தியலா? எப்பா
கடவுள் இருக்கான் குமாரு.
ஆமா, கடவுள்னு ஒருத்தர் மேல இருந்து எல்லாரும் பாவத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கால, நம்ம பாவத்துக்கும் கணக்கு கொடுத்து ஆகணுமே. எல்லாம் எல்லாத்தையும் இங்கதான் இருக்காவுல, டக்குன்னு கல் எடுத்து அடிப்போம்.
என்னது என் மாமன் மாதிரி இருக்கு, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போலையா? இந்த பயலோட செத்துட்டுங்க நிற்கான். இல்லை மணி,
ஏல சீக்கிரம் அடி, உங்க அம்மா கூப்பிடுதாவ பாரு, அடிக்க சொல்லி.
ஐ என் தங்கங்கள் செல்லங்கள் பிள்ளைகளா, எம்பிட்டு நாள் ஆச்சு, வாங்க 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 மிஸ்ஸுக்கிட்ட ஓடியாங்க. ஏல அடி அடி அடி. பிள்ளைகளா என்ன கல் வச்சு விளையாடுதீங்களா? எம்மா என் மண்டை.
ஏ கீதா, உன் மவனுக்கு மெண்டலாட்டி பிடிச்சிட்டு எதுக்கு கல்ல கொண்டு அடிக்கான்?
என்னன்னு தெரியலையக்கா. காலையில நான் எங்க பேக்கரியில சுட்ட கேக்க தின்னு மெண்டல் ஆயிட்டானா?
எத்தோய் இருங்க, இன்னும் நிறைய இருக்கு அடிக்கும். வாங்கல கிட்ட போய் அடிப்போம்.
எல்லாம் மணி வேண்டாம்ல விடல.
எம்மா நீ தான் ஜெயிக்கணுமா, ஓடிடாத. கீதா, ஏன்டி உன் மவனை கல்ல கொண்டு அடிக்க சொன்ன?
ஏக்கா, எனக்கு என்ன பைத்தியமாக்க பிடிச்சிருக்கு ஏக்கா. நான் ஏங்கா சொல்ல போறேன்? எதுக்கு பண்றானே தெரியலையேக்கா.
என்ன எல்லாரும் ஒரே இடத்துல இருக்காவோ? ஒருத்தரா போனதானே யார் வின்னர்னு தெரியும். இல்ல நாலு நாள் கல்லா சேர்த்தடிங்களா, அப்பதான் ஓடுவாங்க.
ஏன் ஆத்தே, இந்த பிள்ளைகளும் கொலகார பிள்ளைகளா வருதே, எக்க ஓடுவோம்.
கடவுளே, எங்க வீட்டு முதவிக்கு எனக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, இப்படி அடிக்கி.
எம்மா நீ ஓடிடாதம்மா, கடைசி வரைக்கும் கடை.
கடைசி வரைக்கும் உன்னை கல்லடி போட்டு சாப்பிடும் போல மணி.
யாத்தே, கல்லு மலை மாதிரி இல்லாட்டி அடிக்கானவோ.
இவனுங்களுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சது தெரியலையே. எல்லாம் அரவிந்த் சாமி விடல. நெட்டவள்ளி மிஸ், நீங்க கடைசி வரைக்கும் நிக்கணும். இல்ல என்னல பேசுத, ஒன்றும் விளங்கல, வழி தாங்க முடியல.
யாராவது ஓடிருங்க, ஓடுங்க ஓடுங்க. நான் ஓடிடுதம்ல, நான் ஓடிடுவேன். கேம் சொல்லி கொடுத்தா பங்கஜ அவுட் ஆயிட்டாவோ.
என் அம்மா என்ன கொன்றுவானவ போலயே.
ரெண்டு பேர் தான் இருக்காங்க இப்போ. எட்டு எட்டு கல்லா அடி. எட்டு கல்லா? அடங்கப்பா, நான் ஓடிருதேன்.
நானும் வரேன், நானும் வரேன்.
எம்மா நீ இருமா, எம்மா நீ கடைசி வரைக்கும் இரு.
ஏம்ல உனக்கு அம்மா மேல இவ்வளோ வெறி? கள்ள குண்டு அடிக்க கடைசி வரை இருங்கானே பேதி எடுப்பான். எல்லாம் வீட்டுக்கு உனக்கு இருக்கு.
ஐயையோ, ரெண்டு பேரும் போயிட்டாவல, யாருமே வின் கிடையாது. யார்கிட்ட போய் 200 ரூவா வாங்க? ஏல என்னச்சு, எல்லாருமே ஓடிட்டாவல, யார்கிட்ட போய் 200 ரூவா வாங்க?
பங்கஜத்தை தானே சேர்த்து விட்டாவோ, அவகிட்ட போய் கேப்போவா. கல்ல கூட்டிட்டே பங்கஜத்தை வீட்டுக்கு போவோம்.
ஆ சரில.